ரெண்டு வேட்பாளர்களும் தமிழரசு கட்சி சார்ந்த வேட்பாளர்கள் இவங்க தான் வெளிநடப்பா செய்த நீங்க வெளிநடப்பாளி பிரதேச சபையில தவிசாளராக முன்மொழியப்பட்ட ரெண்டு பேர் முன்மொழியப்பட்டவங்க அப்துல் மனா பிரசான் என்றவரும் ஐனியப்புள்ள முபாரக் என்றவரும் நாங்க மக்கள் இந்த வாக்கால இந்த முறை நாங்க வந்த இந்த சபை கொஞ்சம் மக்கள் வாக்கால வந்த நாங்க மக்கள வாக்கால வந்த நாங்க மக்களுக்கு ஏதுவா எதிர்க்கோ அதைத்தான் நாங்க செய்ய விரும்பினாங்க ஆனால் இங்க முன்மொழியப்பட்ட நபர் அதாவது தவிசாளராக முன்மொழியப்பட்ட ஐநியப்பள்ள முபாரக் அவர்ல இந்த குச்சோளி பிரதேச சபை மக்கள் கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க தமிழ் மக்கள் நான் வந்து தமிழர் நான் திரியாய் வட்டாரத்தில் நேரடியாக வந்த வட்டார வேட்பாளர் திரியாய் கிராமத்தில் ஐம்பது வருஷத்துக்கு ஒரு வட்டார வேட்பாளர் வந்திருக்கிறார் தமிழரசு கட்சி சார்பாக குச்சோளி பிரதேச சபையில தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி மூன்று வயதுல தெரிவு செய்யப்பட்ட இளைய வேட்பாளர் நான் ஆனபடியாக எந்த கிராம மக்கள் எனக்கு சொல்லி அனுப்பினதன்படி நான் செயற்பட்டிருக்கிறேன் நான் தவிசாளருக்கு நான் கை தூக்கம் இல்லை நாங்கள் நான் நடன வைக்கவும் இல்லை இந்த இந்த நேர்மையான ஊழலற்றோர் அரசியலை தான் எங்கட மக்களுக்கு நாங்கள் பூச்சோன் பண்ணி விரும்பினாங்க அதை இங்கே வாய்ப்பு கிடைக்கல இந்த பட்சத்தில் நாங்கள் சபையில் இருந்து வழி நடப்பிச்சிருக்கு சரி இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுடைய கருத்தும் மக்களுடைய கருத்தும் உங்கள் தலைமைப்பிடம் வந்து சொல்லியிருக்கு ஐநாப்பிள்ளை முபாரக்கை வந்து முன்மொழிய சொல்லி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க கட்சி உங்களுக்கு வந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா கட்சி நடவடிக்கை எடுக்கிற பட்சத்தில் கட்சி நடவடிக்கை எடுக்கும் கட்சிக்கு நாங்க இந்த கடிதம் வரைக்கும் முதலே நாங்க கட்சிக்கு கட்சிய தலைமை கூடத்துக்கும் எங்களுக்கு தலைமை கூட எந்த கடிதம் ரெண்டு விஷயத்தையும் எங்களுடைய கட்சியினுடைய சிரேஷ்ட செயலாளர் சுமந்திரன் சொல்றேன் ரெண்டு விஷயத்த சொல்றேன் ஒன்னு சொல்றேன் கட்சிக்கு கட்டுப்பட வேணும் இன்னொன்னு சொல்றேன் வாக்களிச்ச மக்களுக்கு நாங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டுமென நாங்கள் செய்து வந்திருக்கிறோம் அப்போ இப்போ இந்த சூழ்நிலையில இந்த சூழ்நிலையில் உங்களுக்கான ஒழுக்காட்டும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமா அல்ல இல்லையான்றதா என்னுடைய கேள்வி மேற்கொள்ளப்படும் என்று நினைக்கிறோம் மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எங்களோட கட்சிக்கு இன்னும் திறம முன்வைப்போம் முன்னெச்சும் நாங்கள் அதில் தோற்கிற பட்சத்தில் எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் நேர்மையான அரசியலுக்கு உள்ள சென்று ஒரு நேர்மையை ஒரு ஊழல்வாதியை கொண்டு வராம நாங்கள் வெளியில் வந்த மகிழ்ச்சியோட கட்சியில் இருந்து நீங்க இன்னொரு விஷயம் பத்து வருடங்களாக இவர் இந்த கதிரையில இருந்து தமிழ் மக்களுடைய பிரதேசங்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்கிற ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருந்தீங்க இரண்டாவது புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருக்கிற தமிழர்களுடைய காணிகள் வந்து அபகரிக்கப்பட்டதாக சொல்லப்படுது அந்த குற்றச்சாட்டும் அவர்ல வந்து போட்டிருக்காங்க

சின்னங்கள் தோக்கடிச்சிருக்கிறேன் மாட்டு சின்னத்த போட்டு எங்களை தோக்கடிச்சவர் எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய வாக்குகளை சிதைச்சவர் பல குற்றச்சாட்டுகளை நாங்க முன் வச்சிருந்தாங்க முன் வச்சிருந்த போதிலும் தமிழரசு கட்சியினுடைய கௌரவ செயலாளர் அவர்கள் இவருடைய பக்க விஷயங்களை ஆராயாமல் இவரை ஒரு தவிசாளராக முன்வழிந்த பிரதியாகத்தான் நாங்கள் இந்த வெளிநடப்பை செய்திருக்கிறோம் என்பதையும் இன்னும் இன்னும் இந்த கிராமத்துக்கு நாங்கள் அபிவிருத்தியே கொண்டு வருவோம் என்பதை மக்கள் நம்ப மாட்டார்கள் ஆனால் மக்களுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகளை தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம் அதை எங்களுக்கு வாக்கு தந்த மக்களுக்காக அதை செய்திருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்